கிட்டத்தட்ட மூணு மாதம் கழித்து உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். So first of all sorry, ஏன் மூணு மாதமாக சேனலில் வீடியோ போட முடியல ஏன் அப்படின்றது வந்து நான் சொல்கிறேன். ஊரில் வந்து ஒரு வீடு கட்டியிருந்தோம்
ഒരു സൽപുത്രൻ പിറന്നട പണ്ട് മഹാധ്യായം തുടക്കമായെന്ന് ഇത് ദിക്കെട്ടും മുഴങ്ങിടും പാട്ട് കൊടും സന്തോഷ പിറന്ന നാൾ വാഴ്ത്ത്. സ്നേഹം വന്നാൽ മധുരത്തേന് വീണായി തൂവും മന്ദിച്ചാറ് കോപം കൊണ്ടാൽ അകമേ നൊന്താൽ വേറാരും വേണ്ടി വില്ലന്മാര്. ആഹാർ മാതം ആർക്കും മർമാദം ആർക്കു പൊന്തട്ടെ ആഘോഷ പ്രകമ്പനം. ആഹാർ മാതം ആർക്കും മർമാദം ആർക്കു പൊന്തട്ടെ ആഘോഷ പ്രകമ്പനം.
கட்டியிருந்தோம் கட்டினா இல்லை, வீடு ஊர் கட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு காஃபி ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணேன். ஸோ அதனால் என்னால் தொடர்ச்சியாக எடு வீடியோ எடுக்க முடியல. அப்படியே எடுத்தாலும் அதை ப்ராப்பராக எடிட் பண்ணி போட முடியல.
ஆ புடிங்கிருப்ப போடா.
இப்போலேருந்து வீடியோ கரெக்டாக வரும் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக கரெக்டாக போடுவேன். ஸோ நான் ரூபன், ட்ராவல் சம்மந்தமான விஷயங்களை யூனிக்கான பிளேசஸை வந்து நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். ஓட்டு போடுறதுக்காக நான் ஊருக்கு வந்தேன். வீடை தங்குறதுக்கு பார்க்குறோம். அப்போ வந்து குர்போஸ் வீடுன்னு சொல்லுவாங்க இங்கே. அப்போ அப்போ வந்து அந்த வீடு தான் இருந்தது, ஓட்டு வீடாக இருந்தது. அந்த வீடை வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி கடைகால் மட்டும் போட்டு விட்டுட்டோம். ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ரெடி பண்ணி விட்டுட்டோம். இப்போ இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போட வரும்போது சரி பாட்டி வீட்டில் தான் ஸ்டே பண்ணோம். பாட்டி வீடு திறக்கிறேன், மேலே இருந்து அந்த சிமெண்ட்டா டப்புன்னு இடிஞ்சு அங்கே பெட்டு மேலே விழுந்தது.
அதுக்கப்புறம் ஒய்ஃபோட ரிலேட்டிவ் அவங்க அக்கா வீட்டில் போய் தங்குற மாதிரி இருந்துச்சு. அங்கே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ சொந்த ஊருக்கு வரோம், ஒரு ஒரு கரெக்டான ஒரு வீடு இல்லை. இதை வந்து அப்பாட்ட பேசினா அப்பா வந்து என்கிட்டயுமே தாங்கி சொன்னார், இல்லைப்பா நீ வாங்கின ஒரு இடத்த விற்றுடலாம், விற்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டை டோட்டலாக முடிச்சிடலாமா அப்படின்னாரு. எனக்கு ஒரே தாட்டாக இருந்தது. ஸோ ஓட்டு போட வந்தேன்னா அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டேன். சரி நீ விற்றுருப்பா, என்னால விற்றுட்டு வீடை முடிச்சிடலாம். அம்மா அப்பாவுடைய முழு முதலீடு, அவங்க இதுவரையுமே சம்பாரித்த ஒரு விஷயத்த எடுத்துன்னு வந்து அவங்க கொடுக்குறாங்க, அதை மிக சரியாக செலவு பண்ணேன் அப்படின்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம கட்டின வீட்டை பார்க்கலாம். இதுதான் நம்ம வீடு. நம்ம கட்டின சோலார் சோலார் லைட்டு ஆறு மணிக்கு மேலே அவனே எரிஞ்சிருவான். காலைல வந்து ஆஃப் ஆகிடும். அந்த கூட சார்ஜ் இருக்க போகிறாங்க, சார்ஜ் ஏறிட்டு இருக்க போகிறாங்க. ஸோ இது வந்து சோலார் லைட்டு. நம்ம ஆள் இருக்க மாட்டோம் இல்லையா, ஆள் இருக்க மாட்டோம் இல்லையா, அதனால இந்த லைட் வச்சுட்டோம். நார்மல் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அம்மா அப்பா அங்கே வந்ததுக்கப்புறம் நார்மல் லைட் கொடுத்துக்கலான்ட்டு இப்போதைக்கு இது உள்ள உண்டு. இது வந்து பிளான் வந்து இது தனியாக இது தனியாக இருந்தது. ஸோ நான் ஆர்டர் பண்ணி இது எனக்கு இது கீழே வரணும், எனக்கு இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி கேட்டு பண்ணேன். ஏன்னா இந்த டிசைன் வந்து கீழே வர்றது ரொம்ப கஷ்டம்ட்டாங்க. நான் கொஞ்சம் கேரளாலாம் போயிருக்கேன் இல்லையா, அங்கே நான் பார்த்துருக்கேன், செம்ம யூனிக்காக இருக்கும். ஸோ அதை வந்து இதை சொல்லியே கொண்டு வந்தேன் மொத்தமாக. அம்மாவுக்கு என்னன்னா இதுக்கு பக்கத்தில் வச்சு இதே மாதிரி ஒன்று வைப்பாங்க, வச்சு மொத்தம் பெருசாக பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுப்பா கொடுப்பான்னு ரொம்ப கேட்டாங்க. அந்த ரேட்டே எங்கேயோ பிச்சுக்கிச்சு. ஸோ அதனால் எனக்கு இல்லைம்மா இது இது ஓகே சிம்பிளாக இருக்கட்டும், ஃபியூச்சரில் நம்ம அமௌண்ட் இருந்தால் கூட பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அம்மாட்ட சொல்லியிருந்தேன். அப்புறம் ஃபஸ்ட் நம்ம போர்ட்டிகோ முடிச்சிடலாம். ம் ஸோ இதான் இது வந்து இந்த டைல்ஸ் பார்க்கிங் டைல்ஸ்க்காக கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை நடந்திருப்பேன் இதை சூஸ் பண்ணுறதுக்கு. என்ன கலர் சூஸ் பண்ணலாம், உள்ள ஒரு டைல்ஸ் போட்டிருக்கேன், அதுக்கு இதுக்கும் வேற என்ன மாறுபடுமா, ஒரு டீசென்ட் லுக்காக இருக்கணும். எனக்கு வந்து வீடு நீங்கள் பார்க்கும்போது தெரியும் ஒயிட் ஒயிட்ல தான் இருக்கும். நான் பெயிண்ட் பண்ணவே இல்லை, பெயிண்ட் பண்ணக்கூடாதுன்னே இருக்கேன். ஸோ அப்படியே இருந்தால் நமக்கு போதுன்ட்டு இந்த லுக்கு மாறக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இங்கே இந்த கேட்டை திறந்து நம்ம அப்படியே போனோம் அப்படின்னா இது ரெஸ்ட் ரூமு, மேலே அப்படியே ஸ்டெப்ஸு. நம்ம மாற்றி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ரெண்டு ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு வெளியே வந்துருக்கலாம், பரவாயில்ல. உள்ளே போடுவோமா? இதுதான் ஹால் நம்ம வந்து ரொம்ப பெருசாக போட்டாச்சு. ஸோ ஃபேமிலி அதிகம், பசங்க ஜாலியாக விளையாடலாம். ஏன்னா சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு என் என் வீடு சென்னையிலாம் பார்த்துருக்கீங்கன்னா போர்ட்டிகோ மட்டும்தான் என்னுடைய பிளேஸாக இருக்கும். கிட்டத்தட்ட எட்டாயிரம் வாடகை கொடுக்குறேன். அது மட்டும் தான், அதுலேயே தான் இருக்கும். பாத்ரூம், கிச்சன் எல்லாமே தான் இருக்கும். எட்டு ரூபா எல்லாம் சேர்த்து ஒரு பத்து ரூபாய்க்கு மேலே போயிடும். அதுதான் வீடு. ஸோ நம்ம ஊருக்கு வந்தோடனே கொஞ்சம் விசாலமாக இருக்கும் அப்படின்னு ஹாலை கொஞ்சம் பெருசாக போட்டாச்சு. ஸோ இங்கே தான் வந்து நம்ம டிவி எக்ஸட்ரா எல்லாம் தான் வரப்போகுது. அந்த பிளானிங் பொறுமையாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது இது போதுமானதுன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. சுற்றி கேமரா போட்டிருக்கேன், நாலு கேமரா போட்டிருக்கேன். அதுக்கான ஒய்ஃபை ரவுட்டர் கனெக்ஷன் இது. ஸோ லைட் பார்த்தியா பார்க்கலையா நண்பரே? இது வந்து வார்ம் ஒயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, கொஞ்சம் கலர் கலராக கொடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ கொஞ்சம் வார்ம் லைட் கொடுப்போம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு. அப்புறம் இங்கே ஒரு லைட் வர மாதிரி பிளான், ஒரு பெரிய லைட் வர மாதிரி ஒரு பிளான். அது வந்து என் ஒய்ஃப் ரொம்ப ஆசைப்படுறா, அதுக்கு பண்ணது. ஸோ ரொம்ப முக்கியம் ஒய்ஃப் நானே ஒரு கிச்சன். ஸோ கிச்சன் இப்போ பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாக அங்கே வேலை செய்ய வேண்டிய நிலைமையில இருக்குது. நான் தான் அதிகமாக சமைச்சிருக்கேன் அந்த வீடு இது பண்ணதுலேருந்து. ஸோ இந்த டைல்ஸ், இது இந்த டைல்ஸ் இருக்கு இல்லையா, இது ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்தேன். கிச்சனுக்கு வந்து ஒரு டீசெண்டாக இருந்தால் போதும், ரொம்ப கலர் கலராக கலர் கலராக எனக்கு நீங்கள் பாருங்களேன், நான் அதை விடவே மாட்டேன். எனக்கு ஒரு எனக்கு தெரிஞ்சு நீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த டைல்ஸ், நீட் அண்ட் லுக்கு. அப்புறம் இந்த சைடு வந்தோம் அப்படின்னா இந்த கார்னர் எனக்கு இந்த வி ஷேப்லாம் வேணும், எனக்கு டப்பாலாம் வைக்கிறதுக்கு அப்படின்னு ஒய்ஃப் ரொம்ப போராடினா. ஸோ அதுக்காக பண்ணது கீழே. அப்புறம் ரெண்டு ரூம். இது தம்பி ரூம். தம்பி ரூம் அவனுக்கான அவனுக்கான திங்ஸ்லாம் இருக்கு. பக்கத்தில் நம்ம நம்ம முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா விண்டோ என் ரூம் காட்டுறேன். அது பிஃபோர் வந்து முக்கியமாக சொல்லணும்னா இது ரீப்ளேஸ் ஆஃப் விண்டோ. இந்த விண்டோ இருக்கு இல்லையா, இது வந்து இங்கே நான் பண்ணலை, சென்னையிலேருந்து வர வச்சு இது மேலே இருக்க தண்ணி டேங்க்கு சென்னையிலேருந்து வர வச்சோம். எதர்ச்சியாக அங்கே இருக்கிற லோக்கல் கடைக்கு எதுக்கோ போனோம். அப்போ மாட்டி ரொம்ப ஸ்கொயர் ஃபீட் ரொம்ப கம்மியாக கேட்டிருந்தாங்க. எனக்கு ஓவரால் எல்லா விண்டோ அப்புறம் அதெல்லாம் சேர்த்தாலே எனக்கு ரவுண்டிங் எவ்வளோ வருது, ஒரு ஃபார்ட்டிக்குள்ளேயே முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன் நம்ம ரூம். இதான் நம்ம ரூம். ஸோ உங்கள் டேபிள் போட்டோமா, அதே வந்து அதுக்கான அங்கே விண்டோ தர ஜன்னலை பார்க்கலாமா. ஸோ இந்த ஜன்னல் இந்த ஜன்னல் வைக்கிறதுக்கு பெரிய போராட்டம். படிக்கு கீழே ஜன்னல் வரக்கூடாது, இந்த இடத்துல ஜன்னல் வராது, இங்கே தான் வரணும்ட்டாங்க. இந்த இடத்துல தான் ஜன்னல் வரணும், அந்த ரூமுக்கு அந்த ரூமுக்கு ஜன்னல் இருக்கும். இல்லைன்னா எனக்கு இங்கே தான் நான் வீடு கட்டும் போதே பிளான் பண்ணிட்டேன். எதனா கொடுக்கலாம் எடுத்துக்கலாம், எதனா பொருள் வாங்கிக்கலாம் இந்த சைடு. ஸோ அதுக்கப்புறம் டேபிள் போட்டு சிஸ்டத்தில் போட்டு உட்காந்து நம்ம மாதிரி எழுதலாம். ஸோ அதுக்கானது அங்கே ஃபுல்லாக தோட்டம். அது ஒரு மூணு சென்ட், இது ஒரு மூணு சென்ட், மூணு சென்ட் தான் கட்டியிருக்கோம் இந்த வீட்டை. இதோ நம்ம தலைவன் எல்லாம் சிரிப்பானுங்க.
இப்போ அண்மையில் படிச்சுட்டு புக்கு இது. இது வந்து இங்கே ஒரு ரொம்ப ஃபாலோ பண்ண அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருக்காங்க. ஸோ அவனை கூட்டு வச்சு நம்ம படம் எழுதின ஸ்கிரிப்டை வந்து இன்சைட் வச்சுருக்கோம், என்ன பாயிண்ட் சொல்லி நோட் பண்ணி வச்சுருக்கோம். அவன் பேர் நவீன், இங்கே தான் இருக்கான். வா. ஸோ இதில் வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான எனக்கு பாதிக்கு பாதி கம்மியானது வந்து என் தம்பி, அப்புறம் என் மச்சான். அவன் வந்து மச்சான் வந்து இங்கே ஒய்ஃபோட அண்ணன் பெர்னாண்டஸ்ன்னு சொல்லிட்டு அவன் மெயின்டெனன்ஸ் பார்த்துட்டு இருக்கான். மெகா மோட்டர் ஃபுல்லாகவே அவன் தான் மெயின்டெனன்ஸ் பார்த்துட்டு இருக்கான். அவன் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு இந்த உள்ள எலக்ட்ரிக்கல் ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்தான். ஏசி லைனு எல்லாமே ஃபியூச்சர்லாம். இது வந்து பில்டிங்ஸ்லாம் கொடுக்குற ஸ்பெசிஃபிக்காக ஒரு லைனை கொடுத்தான். இங்கே இந்த இடத்துலாம் வந்து இந்த ஒரு ஒரு லைன் ஒன்று ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்று ஒன்று அப்படின்னு சொல்லி ட்ரிப் பாயிண்ட் வச்சுருந்தான். இப்போ இவ்வளோ பெருசு கிட்டத்தட்ட அங்கே அது இருக்கு இல்லையா, அது வந்து இது வரைக்குமே உடச்சி எடுத்தாச்சு. மேஸ்திரியே கேட்கறாரு, இவ்வளோ பெருசு உடச்சி எடுத்துதான்ப்பா, எந்த வீட்டுக்கும் இல்லைப்பா, அந்த சுற்று வட்டாரத்தில் யாரும் பண்ணலை. அவன் சொன்னான், மாப்பிள்ள நான் சொல்றது கேளு, வச்சிரு வச்சிரு அப்படின்னு கட்டாயப்படுத்தி வச்சான். இப்போ எந்த பிரச்சனை நீட்டாக போயிட்டு இருக்கு. அவன் பண்ணதுதான். இந்த இதுக்கும் மழை வரக்கூடாதுன்ட்டு அழகாக ஒன்று ரெடி பண்ணோம். மோட்டர் லைன் போரு இந்த மாதிரி ஒரு சூழல் அமையிறதுக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தலைமுறை தாண்டணும்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு குழந்தை நல்லா படிக்கணும், ஒரு குழந்தை ஒரு நல்ல இதுவாக வளரணும் அப்படின்னும் போது ஒரு நாலஞ்சு தலைமுறை தாண்டினதுக்கப்புறம் தான். இப்போ என் பொண்ணு என் பொண்ணு என் பையன் அவங்களாம் இது ஈஸியாக அனுபவிப்பாங்க. இப்போ நான் அனுபவிக்கிற மாதிரி. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு முப்பது நாற்பது வருஷம் இல்லை முப்பது இதுக்கு முன்னாடி என்ற பாரு, எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்டு இதை உருவாக்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆகிருக்கு பாருங்க. இப்போ அவங்க அம்மா அப்பா அவங்க இங்கே பாருங்க, இவன் இவங்க வந்து வந்து கட்டு, இவர் பேர் கட்டு, இவர் என் பொண்ணு வச்சுது குட்டு கட்டு. வந்தாலும் வர மாட்டேன். குழந்தை படி படிக்கட்டில் தான் கீழே படிக்கட்டு கீழே தான் பிறந்தாங்க. இருடா வரேன், பேசிட்டு வரேன்டா இருடா. அப்போ அப்பா இல்லை, ஒரு ஒரு குடு ஒரு குடும்பத்தில் அப்பா இல்லை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மேஜராக இருக்குது. நானும் எங்கள் அப்பா கிட்ட பயங்கர சண்டை. எங்கள் அப்பா வந்து இப்போ ரீசெண்டாக கூட பயங்கரமாக நான் ஒரு மாதிரி பே- திட்டில பேசிட்டேன், ஃபோன் எடுக்கலை. பத்து முறை ஃபோன் பண்ணாரு, நான் எடுக்கவே இல்லை. அவர் ஒன்று பண்ணுவார், ஒரு ஏஜ் ஆன ஒன்று நடக்கும்ல, அது அது எனக்கு எங்கள் அப்பாவுக்கு அடிக்கடி நடக்கும். அவர் அதை பண்ணார், அதனால பேசலை. அப்புறம் அம்மா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசினாங்க. அந்த நீ என்ன நான் பார்க்கும்போது நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். என்னால் அதை சா சாப்பிட்டு இருக்கும்போதே நல்லா தண்ணி வந்துச்சு. ஏன்னா அந்த அந்த எபிசோடு வந்து ஒரு அப்பா ஒரு குடும்பத்தில் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து நினைவு விட்டுச்சு. நான் உடஞ்சே போயிட்டேன். ம் இதான் காய்ஸ், இது வந்து வீடு டூரு. அடுத்து கடை டூரு பார்ப்போம். கடையில் அண்ணனையும் பார்ப்போம், என்ன அங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கேன்றதை பார்ப்போம்.
இது ஏன் உங்ககிட்ட சொல்லணும், இது ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக இவ்வளோ பதிவிடணும் அப்படின்னா, நான் ஒரு மூணு மாத காலங்கள் இடைவெளி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ எனக்கு ஒரு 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 ஆயிரம் பேர் இருக்காங்க. அந்த ஆயிரம் பேருக்கு நான் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்திருக்கணும். என்னால் இல் கரெக்டாக நான் பதிவு போட முடியல.
நல்ல வேளை நீ எதுவும் செய்யல.